புறாவோட இறகு வடிவில் இருக்க ஒரு சர்ச்சு. அந்த சர்ச்சுக்கு தினம் நூற்றுக்கணக்கான மக்கள் வராங்க. வார மக்களுக்கு கோயில் சார்பாக கஞ்சியும் கொடுக்குறாங்க. இந்த சர்ச்சு தான் கன்னியாகுமரி மாவட்டம் மார்த்தாண்டம் வெட்டுவெந்நி பகுதியில் இருக்க புனித அந்தோணியார் திருத்தலம். இந்த திருத்தலத்துக்கு ஏராளமான பக்தர்கள், முக்கியமாக வெளி மாவட்டம், வெளி மாநிலம், வெளிநாட்டில் இருந்தும் ஏராளமான பக்தர்கள் கோடி அற்புதர் புனித அந்தோணியார் மேலே நம்பிக்கை வச்சு தங்களோட குடும்ப கஷ்டங்கள், கடன்கள் தீர, வேலை கிடைக்க, திருமணம் நடக்க, குழந்தை வரம் கிடைக்க, இப்படி ஏராளமான வேண்டுதல்களோடு அவர் முன்னால் வந்து ஜெபிக்கிறாங்க. அப்படி ஜெபிக்கும் போது அவங்களோட வேண்டுதல்களை அற்புதர் அந்தோணியார் நிறைவேற்றி வைக்கிறாரு, நிறைவேறியிருக்கு அப்படின்னு நிறைய மக்கள் சொல்கிறாங்க. தினமும் திருப்பலியும் நடைபெறுது. அது மட்டும் இல்லை, ஒவ்வொரு செவ்வாய் அப்புறம் வெள்ளிக்கிழமையில் இங்கே வார பக்தர்களுக்கு கோயில் சார்பாக கஞ்சியும் கொடுக்குறாங்க. கஞ்சி குடிச்சு பார்க்கும்போது தரமாகவும் அதே மாதிரி டேஸ்டாகவுமே இருக்குது. ஏராளமான மக்கள் ஜாதி மத வேறுபாடு இல்லாமல் வாராங்க, வந்து ப்ரேயர் பண்ணுறாங்க, கஞ்சி எல்லாம் வாங்கி குடிக்கிறாங்க. பக்தர்களோட நலனுக்காக எல்லா ஏற்பாடையும் கோயில் நிர்வாகம் சார்பாக அழகாக பண்ணியிருக்காங்க. ஆலயத்தோட வளாகத்தில் இருக்க புனித பொருட்கள் விற்கிற கடையிலிருந்து தினமும் மக்கள் மெழுகுத்திரிகள், அதே மாதிரி மந்திரிக்கப்பட்ட எண்ணெய் வாங்குறாங்க. இந்த எண்ணெயை உடம்புல தேய்க்கிறது மூலமாக நிறைய நன்மைகள் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி பக்தர்கள் சொல்கிறாங்க. மெழுகுத்திரியை பக்கத்தில் ஏற்றி வச்சுட்டு ப்ரேயர் பண்ணிட்டு போகிறாங்க. ஆலயத்தோட வளாகத்தில் பழக்கடைகள், காய்கறிகள், அப்புறம் ஏராளமான கடைகளுமே இருக்குது. இந்த வீடியோ பார்க்குற நீங்களும் வெளியூர் மக்கள் வாய்ப்பு இருக்கும்போது கன்னியாகுமரி வந்து இந்த கட்டாயம் இந்த ஆலயத்தை வந்து பார்த்துட்டு போவாங்க. கட்டாயம் பார்க்க வேண்டிய ஒரு ஆலயம். அதே மாதிரி உங்கள் நீங்கள் நண்பர்கள், குடும்பத்தார் எல்லாருக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் அனுப்புங்க. இந்த வீடியோவை நீங்களும் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.